ஹலோ மக்களே, ஒரு பெண் தனி அறையில இருபத்தைந்து ஆண்டுகளா பூட்டி வைக்கப்பட்டிருந்தாங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? பிளான்ச்சி மோனியர் இவங்க பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பிரான்ஸ் நாட்டுல பிளாய்ஸ் அப்படிங்கிற இடத்துல இருந்திருக்கிறாங்க. மிகப்பெரிய புகழ் வாய்ந்த அரச குடும்பத்துலதான் இவங்க பிறந்திருக்கிறாங்க. இவங்க பேரழகின்னு சொல்லப்படுறாங்க. இந்த போட்டோ பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இவங்க திருமணம் பண்ணிக்கிறதுக்காக அந்த காலத்திலேயே பெரிய போட்டியே நடந்திருக்கு. இவங்களோட அம்மா லூயிஸ் லூயிஸ் பிளான்ச்சிக்கு திருமணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இவங்களுக்கு இருபத்தஞ்சு வயசு. இப்போ இவங்களுக்கு தன்னோட அண்ணனோட ஃப்ரெண்ட் மேல காதல் வருது. அவரு ஒரு அட்வொகேட், திருமணமாகி விவாகரத்து பெற்றவர். கொஞ்சம் நிறைய வயசும் ஆயிருக்கு. பிளான்ச்சி இவங்க மேல காதல் வசப்பட்டு இருந்தாங்க. இவங்களோட அம்மா கிட்டையும் அண்ணன் கிட்டையும் இத பத்தி சொல்லும் போது அவங்க இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. பிளான்ச்சி அவர் தான் நான் திருமணம் பண்ணிப்பேன் அப்படின்னு அடம் பிடிச்சதால இவங்கள ஒரு தனி அறையில இவங்களோட அம்மாவும் அண்ணனும் சேர்ந்து அடைச்சிருக்கிறாங்க. இவங்க மாளிகையில இருக்கிற டாப்ல ஒரு சிறிய ரூம் தான் அது. இந்த ஹவுஸ் அரெஸ்ட் கொஞ்ச நாட்கள்லாம் கிடையாது, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா இவங்கள அந்த ரூம்ல தான் அடைச்சு வச்சிருந்திருக்காங்க. சரியான சாப்பாடு கூட கொடுக்காம ரொம்ப மோசமான நிலையில அவங்கள ட்ரீட் பண்ணிருக்காங்க. இந்த விஷயத்த எல்லாத்தையுமே அவங்க அம்மாவும் தம்பியும் மறைச்சிருக்கிறாங்க. அவங்க ஊர்ல எல்லாரும் திடீர்னு எப்படி பொண்ணு காணாம போகும் அப்படின்ற குழப்பத்துல இருந்தாங்க. ஆனா நாட்கள் செல்ல செல்ல எல்லாத்தையும் அவங்களும் மறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சில காலம் கழிச்சு அந்த மாளிகை பக்கமா போன ஒரு வயசானவர் இந்த பொண்ணோட குரலை கேட்டிருக்கிறாரு. அவங்க அம்மா கிட்ட இவர் கேட்டப்போ, நாங்க இந்த அரண்மனையில தான் இருக்கோம், எங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு குரலும் கேட்கலையே அப்படின்னு சொல்லி இதெல்லாம் உங்க பிரம்மையா இருக்கும் அந்த மாதிரி சொல்லி அந்த வயசானவரை அவங்க திருப்பி அமைச்சிருக்காங்க. ஆனாலும் அந்த வயசானவர் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாரு. ஆனா போலீஸ் இந்த கம்ப்ளைண்ட்டை சீரியஸா எடுத்துக்கல. ஏன்னா இவ்ளோ பெரிய பேர் இருக்கிற இந்த குடும்பத்துல இந்த மாதிரி எல்லாம் நடக்க வாய்ப்பில்லை, இதெல்லாம் கண்டிப்பா பிரம்மையா தான் இருக்கும் அப்படின்னு இந்த கேஸ லேசா விட்டுட்டாங்க. இன்னும் சில நாள் கழிச்சு ரெண்டு பெண்கள் அந்த அரண்மனைக்கு வேலைக்காக புதுசா வந்திருக்காங்க. அவங்க கிட்ட முழுசா இந்த மாளிகையை கிளீன் பண்ணணும், ஆனா டாப்ல இருக்கிற அந்த ரூமுக்கு மட்டும் போயிடாதீங்கன்னு லூயிஸ் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த பெண்கள் ஒரு கியூரியாசிட்டில அந்த ஃப்ளோர் கிட்ட ஏறும்போதே ரொம்ப மோசமான கெட்ட ஸ்மெல் அடிச்சிருக்கு. உடனே அவங்க அந்த ரூமை திறந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு அங்க பெரிய ஷாக். அங்க பார்த்தத லெட்டரா எழுதி போலீஸ்க்கு சென்ட் பண்ணிருக்காங்க. அந்த லெட்டர்ல என்ன இருந்துச்சு தெரியுமா? ஒரு வயதான பெண் அவங்க கழிவுக்கு நடுவுலயே உட்கார்ந்து சரியா சாப்பாடு கூட இல்லாம ஆடையே இல்லாம கொடூரமான நிலையில இருந்ததா அந்த லெட்டர்ல எழுதியிருந்தாங்க. அப்பவும் போலீஸ் ஆக்ஷனே எடுக்கல. இப்படி இந்த மாதிரி பெரிய குடும்பத்துல இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் வதந்தின்னு நம்பியிருந்தாங்க. ஆனா ரெண்டு பேரும் திரும்பவும் லெட்டர் எழுதி கோர்ட்டுக்கு அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த அரண்மனைய பாக்குறதுக்காக போலீஸ் வந்திருந்தாங்க. அவங்க அந்த அரண்மனைக்குள்ள நுழையும் போதே அவங்களோட அம்மா பதட்டமா இருந்தாங்க. இங்க யாருமே கிடையாது, நீங்க எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரி எல்லாம் சோதனை பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்பவே பதட்டமா இருந்தாங்க. இந்த பதட்டத்தை பார்த்த உடனே போலீஸ்க்கு சந்தேகம் வந்துருச்சு. அந்த போலீஸ உள்ள அனுமதிக்காத காரணத்தினால அவங்க கதவை உடைச்சிட்டு உள்ள போயிருக்காங்க. உள்ள போக போக நாற்றம் அதிகமா இருந்ததுக்கு. அந்த ரூமை பார்த்த உடனே போலீஸ் அதிர்ச்சி ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அடிச்ச ரிப்போர்ட்ல ஒரு பெண் இருபத்தாறு வருஷத்துக்கு மேல வைக்கோலால போத்தப்பட்ட பெட்ல அவங்களோட கழிவுகளுக்கு இடையில ஆடை இல்லாம சித்திரவதைப்படுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் அடிச்சிருக்காங்க. உடனேயே பிளாட்சிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அவங்களோட உடம்புல சூரிய ஒளி பட்டு இருபத்தாறு வருஷம் ஆயிருச்சு. வெளி உலகத்துல இல்லாததால அவங்களுக்கு பேசவே வரலன்னு அங்க இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்களோட நாக்கெல்லாம் நல்லாதான் இருக்கு, ஆனாலும் மனிதர்களோட குரலை கேட்டாலே ரொம்ப பயப்படுறாங்க அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட பத்து வருஷமா இந்த நிகழ்வுக்கு அப்புறமா உயிரோட இருந்திருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இவங்களோட அம்மாவை அரெஸ்ட் பண்ணி பதினஞ்சு நாட்கள்லயே அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததாகவும், அதுக்கப்புறமா அவங்க அண்ணா கிட்ட போய் கேட்டதுக்கு இதுக்கெல்லாம் நான் காரணமே கிடையாது, இந்த மாதிரி ஒரு விஷயமே நடந்தது எனக்கு தெரியாது, என்னோட அம்மா தான் எங்களுக்கே தெரியாம அவங்கள இந்த மாதிரி அடைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணனும் ஈஸியா கேஸ்ல இருந்து எஸ்கேப் ஆயிருக்கிறாரு. இந்த ஸ்டோரிய கேட்கும்போது அந்த பெண்ணோட தவறு என்ன, ஒரு காதலிச்சதுக்காக இவ்வளவு பெரிய தண்டனையா அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்க எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து டாடா பை பை சொல்லிக் கொள்வது உங்கள் ரோஷினி.